அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு லெமன் எல்லோ கேசரி செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கேசரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றி முந்திரியை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமானா போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லைங்க. இப்போ அதே நெய்யில் பூசணிக்காய் விதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் ரவையை எடுத்திருக்கேன். இப்போது அந்த நெய்யில் ரவையை நல்லா வறுத்துடலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. இப்போது எந்த அளவுக்கு நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு முறை நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது, கட்டி கட்டியாகவும் வரக்கூடாது. கட்டி கட்டி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இப்போது தேவையான அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நம்ம ரவையில் வந்து சர்க்கரை போடும்போது தண்ணி மாதிரி அதுவே கரைஞ்சி வரும். அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போது கரைச்சி வச்ச லெமன் எல்லோ கேசரியை லைட்டாக ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது வறுத்து வச்ச பூசணிக்காய் விதையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கிளறி விடுங்க. முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. Thank you. Follow me.